இப்படிப்பட்ட நாயலே என்ன செய்யலாமா இப்படிப்பட்ட நாயலை இந்த நாயலை நம்ம என்ன நீங்க வருவாங்க அங்க ஹம் அங்க இல்லை பொம்பளை பிள்ளைங்க போது ஒவ்வொருத்தரும் அவங்க ஆம்பளை அவங்க வழி நினைக்கிறாங்க தமிழ் பிள்ளைல என்ன உடனே நாங்க தமிழ் நீ தமிழனுக்கு பாடம் படுத்துக்கா சரியா நாங்க தமிழ் நீ சீக்கிரமா நாங்க தமிழ் வே ஒக்கவா தமிழ் கட்டிய திருமலை கட்டிய அறைய அணை அணைல கொஞ்சம் அப்படி சரி எது சம்பந்தமா நாங்க இன்னைக்கு கொடும்பு போலீஸ்ல வந்து முரப்பாடு செய்ய போறோம் இவருக்கு வந்து முரப்பாடு பதிவு செய்ய போறோம் இவர் இத மாதிரி எத்தனை பேருக்கு வந்து இது தெரியல இவருக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நான் கேட்கல சரி இனிமே இந்த பப்ளிக் கோல்பீஸ்ல வந்து இந்த பப்ளிக் பாத்ரூம்க்கு வர பொம் பிள்ளை கவனமா இருந்து கொள்ளுங்க இந்த இவனை அடையாளம் வச்சு மொத்த இவன் பச்சை கல்லணன் இவனமாய் இன்னும் இருப்பாங்க கவனமா இருந்து கொள்ளுங்க எல்லாருமே அனைவருக்கு மணக்கன் அங்கே வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு கோல் பிஷை வந்து புது மலசில் கூட பகுதியில் வந்து நிக்கிறோம் இந்த இடத்துல வந்து பெண்களுக்கு சொல்லி குளிக்கிறதுக்கு உடுப்பு மாத்துறதுக்கு சொல்லிவிடமாட்டிருக்குது அந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் உடுப்பு இடமோ குளிக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு கூட்டு துறப்பு எதுவுமே இல்லை அந்த கதவு திறந்தபடிதான் இருக்குது உள்ளுக்குல ஒரு ரெண்டு மூணு கதவு இருக்குது அந்த உள்ளுக்குள்ள போற பொம்பளை பிள்ளையில ஆம்பளை பிள்ளையரோட பொம்பளை பிள்ளைகள் நீங்க வந்தா அவைய வந்து என்ன சொல்லிடணும்னு சொன்னா நீங்க வெளியில போங்க நீங்க தமிழ் கேட்டு போட்டு வெளியில போங்க முகாம் கரெக்டு நீங்க உள்ளுக்குள்ள வரைகிறான்னு சொல்லி சொல்லிடலாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொம்பளை பிள்ளையில உள்ளுக்குள்ள குளிக்க விட்டுட்டு அந்த இங்க இருக்கிற அந்த பண்ண அந்த வீடியோல காட்டுற அந்த பேர் வந்து உள்ளுக்குள்ள புகுந்து அவைய மூன்று தரம் உள்ளுக்களை சிகரெட்டை பத்தி மூன்று தரம் உழுக்கு மாத்தே கொள்ளுக்க போயிருக்க குளிக்க முள்ளுக்களை போயிருக்கேன் போகவே பேசி இருக்கிறேன் பேசவன் திரும்பி போயிட்டு திருப்பி மூன்று தரம் வந்துருக்கேன் அப்ப தமிழாக்கள் என்று சொன்னா இவைக்கு ஒரு இலக்காரமா அந்த இடத்துல வந்து பாக்கப்படுது அப்புறம் சிங்கள பிள்ளையில வந்தா நாங்க எங்கிற இடத்துக்கு வந்தா உண்மையிலேயே அவர்களுக்கு மரியாதை அவங்களை கேட்டாலே தெரியும் அப்படி நாங்க எங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம் வரைக்கும் அப்படியான ஒரு சம்பவம் எதுவுமே பதிவாகி இப்படி ஒரு சம்பவம் வந்து எங்கட தமிழ் பிரதேசங்களும் பிறகு இடம்பெறாது ஆனா நாங்க தமிழ் சிங்களம் வந்து வேற்றுமகாட்டில இந்த விஷயத்துல ஒரு சில தான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இங்கே வந்து வாரது இந்த இடத்துல கோல்பீஸில் இருக்கிற இந்த பொது மலசுரப்புடத்துக்கு வர பெண்கள் அதாவது குறிப்பாகிற தமிழ் பெண்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வலு கவனமாக இருங்க இதில் உள்ள ஃபுல்லாக சிசிடி கேமரா இருக்குது உள்ளுக்களையும் கேமரா போட்டிருக்குன்றது உங்க சந்தேகமாக தான் இருக்குது இந்த இடத்துல கேட்டதுக்கு ஒரு கதையை மாற்றி வேறு வேறு கதையெல்லாம் சொன்னவர் அப்போ அதால் வந்து நீங்க வலு கவனமாக இருங்க கவனமாக இருந்து இந்த இடத்துக்கு வரைக்க கவனமாக இருந்து கொள்ளுங்க அவருக்கான சரியான கவனிப்பெல்லாம் நாங்கள் கவனிச்சிருக்கிறோம் ஆனால் இனியும் நீங்கள் வரைக்கும் இவர்தான் இதுக்கு உரிமையாளராக இந்த பொது மலசுரப்புடத்துக்கு அதனால வந்து நீங்கள் சரியாக கவனமாக இருங்க கவனமாக இருந்து இந்த இடத்துக்கு வரைக்க ஆம்பளையோட வாங்க அப்படி எதுவும் தப்பு நடந்த தமிழாக்கள் ஆறுன்றத காட்டுங்க இன்னைக்கு நாங்க தமிழாக்கள்ன்றத அவரு காட்டிட்டேன் இனியும் வர தமிழ் ஒவ்வொரு தமிழாக்களும் இங்கே இவருக்கு எல்லா சிங்களாக்களையும் சொல்லுங்க இன்னைக்கு எவ்வளவு சிங்களாக்கள் நல்ல இருக்கிற சகோதர மொழியாங்களோட பணகரம் இருக்கிற சகோதரமா ஒரு ரோட்ல போனா கூட தண்ணி தரக்க சாப்பாடு ஆள் ஆழ்வாங்க சொந்த மாதிரி பாக்குறதுக்கு இத்தனை சிங்களாக்கள் இருக்கு ஆனா ஒரு சில இப்படிப்பட்ட கேடுகட்ட சிங்களாக்களால வந்து இதாலதான் பிரச்சனை பெருசா இருக்கு அதான் பிரச்சனை வருது அப்படி இப்படிப்பட்டவர்கள் எப்படி அடையாளம் காணொலி மட்டுமே தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்றேன் இந்த இடத்துக்கு வார பொம்பள உடலில் தமிழ் பொம்புல உள்ளே கவனம் எடுத்துக்கொள்ளுங்கிற தான் இந்த காணொலியை நான் வழிகிறேன் நன்றி